வணக்கம்ப்பா. அம்மா நான் செய்ய போறது மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ்ப்பா. மீல் மேக்கர் இப்போ வெந்நீ வச்சு அதில் கொதிக்க வச்சு ஊற வச்சிருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம்ப்பா. உப்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, இது கான் மாவுப்பா. என் கதிர் வந்து கொஞ்சம் கலரா வேணும்னு கேட்காம்பா, அதனால கொஞ்சம் கலர் பொடி போட்டுக்கிடுவோம். கலர் பொடி வந்து நம்ம தேவைன்னா போட்டுக்கலாம்பா, இல்லைன்னா வேண்டாம்னா நம்ம சும்மாவே போட்டுக்கலாம். என் கதிர்க்காவண்டி நான் இப்போ கலர் பொடி போட்டுக்கேன். கலரா கேக்கு பிள்ளை கடையில் உள்ளது மாதிரி கேக்கு. பிசைஞ்சாச்சுப்பா. இப்போ அடுப்பு பற்ற வச்சு போட்டுக்கிடுவோம்ப்பா. இப்போ எண்ணெய் ஊற்றி கடாயில் வச்சிருக்கேன்ப்பா. எண்ணெயில போட்டு எடுத்துருவோம்ப்பா. நல்ல மொறுன்னு எடுத்துருவோம்ப்பா. சூப்பரா இருக்கும். இது நல்லா வெந்துட்டுப்பா. மீதி இருக்குப்பா, அதையும் போட்டு எடுத்துருவோம். சூப்பரா இருக்குப்பா. நீங்க செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்கப்பா. அம்மா கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.